Laptop mother board weak ஆகிட்டுருக்கு, பழுதாகிட்டுருக்கு, ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டுருக்கு, மதர் போர்டு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க சிலர். இதெல்லாம் என்னென்னா, laptop பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற மதர் போர்டுன்றது பல நூறு காம்போனன்ட்ஸுங்க. அது எல்லாம் ஒன்றிணைஞ்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதர் போர்டு செயல்படுது. அதுக்குன்னு இப்போ தனித்தனி செக்ஷன் இருக்கும். Display section, power section, processor section, fan, நிறைய பயாஸ், இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இதில் அது பழுது ஏற்படுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலன்னு சொல்ல முடியாதுங்க. பல காம்போனன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றை சார்ந்து ஒன்று இருக்கும். ஏதாவது ஒன்று வீக் ஆகும்போது, பழுதடையும் போது மற்ற இடத்துக்கு போகிற வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா தடைப்படும். அது போல தான் இது மெயின்டெனன்ஸ் இல்லாததும் பழைசாகிறதும் சரியான பவர், வோல்டேஜ், எர்த் இஷ்யூ இதனால் ஏற்படுறது தாங்க. பராமரிப்பு இருந்துச்சுனாலே இதோடைய ஆயுட்காலம் கூடும். எதுவுமே வந்து life time கிடையாது. நம் பராமரிப்பின் மூலமாக சிறு சிறு பழுதுகளை முன்கூட்டி.